கடந்த வார இறுதியில bigg boss போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்ட நடிகை anuya பிரபல பத்திரிகை ஒன்றுக்கு அளித்த பேட்டியில bigg boss ஒரு வக்கிர விளையாட்டுன்னு தெரிவிச்சிருக்காங்க. போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு எப்படி உணர்றீங்கிற கமலோட கேள்விக்கு இப்பதான் நிம்மதியா மூச்சு விட முடியுது. இடைவிடாம கண்காணிப்பு கேமராக்கள் மத்தியிலும் மத்த பங்கேற்பாளர்களோடு எனக்கு மொழி பிரச்சனையும் இருந்ததால நான் போட்டியிலிருந்து விலகப்பட்டேன். அதை பத்தி நான் வருத்தப்படல. பாத்ரூம் தவிர மத்த எல்லா இடத்துலயும் கேமரா பொருத்தப்பட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரோட நடவடிக்கைகளையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறது ஒரு விதமான வக்கிரமான விளையாட்டுன்னே நான் கருதுறேன். ஆனா என்ன செய்யறது, மக்கள் அதை தான் விரும்புறாங்க. அடுத்தவங்களோட வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்க விரும்புறதுதான் மனித சுபாவம். மத்தவங்களோட வாழ்க்கைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட நம்ம நல்லா இருக்கிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுலதான் மக்கள் திருப்தி அடைறாங்க இல்லையா? அதுதான் இந்த போட்டியோட வெற்றி. ஆங்கிலம், ஹிந்தின்னு இந்த ரியாலிட்டி ஷோ எல்லா மொழியிலும் மக்களால விரும்பி பார்க்கப்படுறதுக்கு இதுவே காரணங்கிறாங்க anuya. அதோடு போட்டியில யார் வெற்றி பெறுவாங்கன்னு உங்களால பெட் கட்ட முடியுமாங்கிற கேள்விக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்தவங்கள கணேஷ் வெங்கட்ராமன் புத்திசாலி. அவர் மத்த பங்கேற்பாளர்களோடு எல்லா வகையிலும் நட்புணர்வோடும் அனுசரிச்சும் போற மனப்பான்மையுடையவரா இருக்காரு. போட்டியில வின் பண்றதுக்கு தலைவனா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, எல்லாரோடும் உண்மையான தோழமையோடும் பழக தெரிஞ்சாலே போதுங்கிறாங்க anuya. ஜூன் பதினாறாம் தேதியிலிருந்து ஸ்டார் விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு இருக்கும் bigg boss தொடர்ல முதல்ல பங்கேற்ற போட்டியாளர்களோட எண்ணிக்கை பதினஞ்சு. அதுல உடல்நல குறைவா ஸ்ரீ முதல்ல போட்டியிலிருந்து வெளியேற்றப்பட்டாரு. அவரை தொடர்ந்து இப்போ மொழி பிரச்சனையால அனுயாவும் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து நூறு நாள் ஒரே வீட்டுக்குள்ள எந்த விதமான தகவல் தொடர்பு சாதனங்களும் இல்லாத நிலையில பிரபலங்கள் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இவங்கள போட்டியிலிருந்து வெளியேற்றப்படாம கடைசி வரைக்கும் யார் நீடிக்கிறாங்களோ அவங்களே வெற்றி வாகை சூடியவர்களா அறிவிக்கப்பட இருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.